சார், ஹரிகாட்டில் ஹரி பேசுகிறேன். இது பார்த்தீங்கன்னா Maruti Esteem low budget வண்டி தான். தயவுசெய்து வீடியோ அன்னி போட்டு ஃபோன் டேட்டோட போட்டிருக்கு. தயவுசெய்து ஃபோன் பண்ணி இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ லைக் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அடுத்த வீடியோ வரும். அப்புறம் Maruti Suzuki Esteem petrol plus gas வண்டி தெளிவாக எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு. 2002 மாடலு, 2027 வரலும் FC current, insurance current. Rate பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 தான். பாருங்கள், அவுட்லுக்கு பாருங்கள், தெளிவாக இருக்கும் சார். பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் இருக்கிற வண்டியே வெறும் 75 தான் சொல்கிறேன். வாங்க, அது கூட பிக்சரில் ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, டயர் 4 டயர் ஆவரேஜாக இருக்கும். அவுட்லுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது. வண்டி சுத்தமாக இருக்கும். மாருதி சுசுகி எஸ்டீம் சார் பாருங்க, கேஸ் என்டாஸ்மெண்ட் மட்டும் இல்லை, ஆனால் கேஸ் இருக்குது, ஸ்டெப்னி இருக்குது, வீல் ஃபேனு ஜாக்கி எல்லாமே இருக்குது. 2002 model Esteem petrol plus gas, FC பார்த்தீங்கன்னா 27 current, insurance current, AC working, power steering, power window, seat cover எல்லாமே நல்லா இருக்கும். வெறும் 75,000 தான் சொல்கிறேன். கேஷாக வாங்க, என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணணும் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக்கு பார்த்தாச்சு, இன்டீரியர் காமிச்சிடறேன் பாருங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ரெண்டு விண்டோ பவர். டேஷ் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெளிவாக இருக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குது. கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குது. சரி, பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீலர் விற்கிது, ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். 75,000 தான் சொல்கிறேன். வாங்க, என்னோட சின்ன விதத்தில் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Innocent Tamil சேனலை லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தது வீடியோ வரும். தயவுசெய்து வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு, ஏன்னா நிறைய ஒரு டைம் வண்டி வரலன்னு சொல்கிறீங்க, வீடியோ போடலன்னு சொல்கிறீங்க. கம்பல்சரி போட்டு தான் இருக்கோம். அதுக்காக தான் லைக் பண்ண சொல்கிறது. வாங்க, அடுத்தது வண்டி போட்டு தான் இருப்போம். என்னைக்கு போட்டு பாருங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் நான் கொடுக்குறது. ஹரிகார்ஸ் வாங்க, என்னால் முடிஞ்சாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you sir.